கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கூட இரு பிறந்தவங்களோடையும் சரி, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூடயும் சரி அனுசரித்து போக வேண்டியது அவசியம். கட்டாயம் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். உங்களுடைய நண்பர்களாலேயே இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு டாக்டர் இருக்காங்க, அங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்து அவங்கள நீங்கள் கன்சல்ட் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஃபேவரான டைம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்துக்காக ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு ஏற்ற வரன் அப்படிங்கிறது செட் ஆகும். அடுத்த ராசியாக வந்து பார்த்தோம்னா கடகராசி. ஸோ இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த கடகராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அஷ்டமம், அதாவது எட்டாம் பாவகத்துல மூன்று கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கிரக சேர்க்கை சூரியன், புதன், சனி பகவான், இந்த மூன்று கிரக சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன இடையூறுகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு வாக்குவாதங்கள், இது எல்லாமே வந்து தற்காலிகமாக ஏற்பட்டு நீங்கும். ஸோ பயப்படுற மாதிரி எந்த ஒரு பிரிவு நிலைக்கும் இது ஏற்படுத்தி கொடுக்காது. கட்டாயம் கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கூட இரு பிறந்தவங்களோடையும் சரி, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூடயும் சரி அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா பிஸ்னஸ், தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசியில் இருக்கீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தொழிலில் சின்ன சின்ன நஷ்டங்கள், பொருளாதார ரீதியாக வந்து ஒரு பேக்லாக் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம், குழந்தையின்மை பிரச்சனையினால ஏற்கனவே நிறைய வழிபாடுகள் செஞ்சுட்டோம், நிறைய கோவிலுக்கு போயிட்டோம்னு சொல்கிறவங்க கட்டாயம் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அது யாராலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களாலேயே இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு டாக்டர் இருக்காங்க, அங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்து அவங்கள நீங்கள் கன்சல்ட் பண்ணும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஃபேவரான டைம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்துக்காக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக வேலை செல்லக்கூடிய நபர்கள் உங்களுடைய சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கூட வர வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு சீக்ரெட்டான விஷயங்களையுமே சரி சக ஊழியர்கிட்ட பகிர்ந்து கொள்ளாதீங்க. கட்டாயம் அவங்களால உங்களுடைய வேலைக்கே பெரிய பிரச்சனையாக இருந்துவிடும். ஸோ இந்த கடகராசிக்காரங்க பெண்களாக இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இல்லை. அதனால் தொடர்ந்து எஃபோர்ட் போடுங்க. அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. மேலும் இந்த கடகராசிக்காரங்க பிப்ரவரி மாதத்துல சிறப்பான பலன்களை நீங்க பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காமாட்சி அம்மன் தாயாருடைய சன்னதியில் ஒன்பது நெய் தீபம் ஏற்றிவிட்டு வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம் கலந்த மாதிரி ஒரு வஸ்திரம் காமாட்சி அம்மாளுக்கு வந்து சாத்தி விட்டு நீங்கள் ஒரு வழிபாடு அல்லது பூஜை கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவராக நடக்க தொடங்கிவிடும். ஸோ அடுத்த ராசியாக சிம்ம ராசி. ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சூரியனோட இருகிரக சேர்க்கை அப்படிங்கிறது சூரிய பகவானோட ஏற்பட்டிருக்கு. Kumbham த்தில் ஏற்பட்டிருக்க இந்த சேர்க்கை உங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் தரக்கூடியதாக இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப வருடமாக வந்து வரன் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நான் ரொம்ப வருஷமாக பார்க்குறோம், எனக்கு வந்து ஒரு நல்ல வரன் செட் ஆகவே இல்லை, இந்த மாதிரி கவலையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஏற்ற வரன் அப்படிங்கிறது செட் ஆகும். அடுத்து படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஃபேவரான ஒரு டைம், உங்களுடைய ஆசிரியரால் நீங்கள் புகழ் பெற போகிறீங்க. ஸோ உங்கள் மதிப்பெண்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகமாகும். ஸோ அடுத்தபடியாக வந்துட்டு வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கட்டாயம் கவர்மெண்ட் சார்ந்த ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேவரான டைம் தான் சொல்லுவேன். ஸோ எதனால் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனாக வரனால, ஸோ அவருடைய நல்ல ஒரு அமர்வு நிலையும் இருக்கிறனால நிச்சயமாக டாக்குமெண்டேஷன் ரிலேட்டடில் ஒரு கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே சரி, இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு ப்ரமோஷன் நிலைகளாகட்டும், வருமான உயர்வுகளாகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. அடுத்தபடியாக யாரெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி க நஷ்டம் ஆகுமா இல்லை லாபம் கிடைக்குமா இந்த மாதிரி யோசனையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சரி, இந்த ஷேர் மார்க்கெட் ஓரியன்ட் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில். ஸோ மேன்மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது கட்டாயம் வந்து நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க வந்து கருப்பு நிற ட்ரெஸ்ஸை வந்து அதி அடிக்கடி போடுறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கருப்பினால் வந்து கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ கருப்பு நிற ஆடைகளை நீங்கள் ஒருத்தருக்கு தானம் செய்யலாமே தவிர அதை வந்து இந்த மாதத்தில் அடிக்கடி உது நீங்கள் வந்து உடுத்தி கொள்வதை கட்டாயம் அவாய்ட் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய எழுபது வயதிற்கு மேலே இருக்க நபர்கள் த கால் தடுக்கி கீழே விழறதுக்கு கூட வாய்ப்புகள் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் வயதான நபர்களாக இருந்தீங்கன்னா. ஸோ அடுத்து வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படுத்துறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் இருந்து நான் எப்படி விடுபடணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை போயிட்டு வாங்க.
இல்லை அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டிலே இருந்து கிழக்கு பக்கமாக வந்து உங்கள் வீட்டில் எங்கே சூரிய பகவானுடைய ஒளி படுதோ அந்த இடத்துல சூரியனாருடைய வழிபாட்டை நீங்கள் தாராளமாக வந்து மேற்கொள்ளலாம். ஒரு பித்தளை தட்டில் முழு கோதுமை வந்து பரப்பி அதில் வந்து ஒரு நடுவில் மண் அகல் விளக்கு வைத்து நெய் போட்டு தீபம் ஏற்றி சூரிய பகவானுக்கு மூன்று முறை காமிச்சு ஆதித்ய ஹிருதயம் நீங்கள் தாராளமாக அன்றைய தினம் பாராயணம் செய்யலாம். ஸோ இந்த வழிபாட்டை கட்டாயம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஹோரையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்த ராசியாக கன்னியா ராசி. ஸோ இந்த கன்னியா ராசி நபர்களுக்கு பிப்ரவரி மாத எப்படிப்பட்ட யோகங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். இந்த கன்னியா ராசியில இருந்து பத்தாம் பாவகத்துல செவ்வாயோட வக்ர நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வக்ர நிலை உங்களுக்கு கட்டாயம் வந்துட்டு வீட்டிலையுமே சரி வெளியிலையுமே சரி எங்கே போனாலும் ஒரு ஒர்க் ப்ரெஷர் ஒரு டென்ஷனோடையே வந்து இருக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு இருக்கனால கட்டாயம் நீங்கள் எங்கே போனாலுமே சரி ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கூட வராமல் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லைன்னா ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக பார்த்தோன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையுமே சரி, தொழிலில் வந்து இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகவும் கவனமோடு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது யார் யாரெல்லாம் வந்து பேங்கிங் ரிலேட்டடில் ஒர்க்கில் இருக்கீங்க அல்லது ஆடிட்டிங் அக்கவுண்ட்ஸ் பேஸில் வந்து வேலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல டைம் வந்துருச்சுன்னு தான் சொல்லுவேன். அடுத்தடுத்து வந்து ஒரு வருமான உயர்வுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்காகட்டும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக கல்யாண வயதில் இருக்கக்கூடிய கன்னியா ராசி நபர்கள். ஸோ உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய நிலை நல்ல நிலையில வக்ர நிலையில அமர்வுல இருக்காரு. ஸோ கிடைக்காத அத்தனையுமே கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. கட்டாயம் வந்து எதிர்பார்த்த வரன் எதிர்பார்த்த நேரத்துல உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலேயே அமைச்சு கொடுக்கும். ஸோ அடுத்தபடியாக குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தையின்மை பிரச்சனையினால யாராவது பாதிப்புல இருக்கீங்க, கன்னியா ராசியில ரொம்ப ரொம்ப வருடம் ஆகுது திருமணமாகி குழந்தையின்மையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த மாதத்தில் நீங்க ஒரு செலவு செய்றீங்க ஒரு ட்ரீட்மெண்ட்காகனா நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிட்டும். கவர்மெண்ட் ஊதியம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உயரதிகாரி கிட்ட இருந்து சின்ன சின்ன ஒர்க் ப்ரெஷர் ஆகட்டும், அடுத்து ஒரு பிரச்சனைகள் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ டாக்குமெண்ட் ரிலேட்டடில் வந்து கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மேலும் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய தரிசனத்தை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் மேற்கொள்ளணும். திருச்செந்தூர் அடிக்கடி வந்து போக முடியாத பட்சத்தில் வீட்டிலையே திருச்செந்தூருடைய திருவுருவ படம் இருந்தது, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி படம் இருக்குன்னா கட்டாயம் வியாழக்கிழமையில ரெண்டு ரெண்டு வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாட்டை மேற்கொண்டு செய்யலாம். ஷட்கோண தீபம் ஏற்ற தெரிஞ்சவங்க தாராளமாக வந்துட்டு மா கோலமிட்டு அதை ஷட்கோண தீபமும் ஏற்றி வழிபாடை செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் மிக விரைவில் வந்து கிடைச்சிவிடும். இந்த பிப்ரவரி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்களும் சரி அதற்குண்டான பரிகாரங்களையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.